ஆ சார் வணக்கம் சார், உங்க குட் நேம் சொல்லுங்க.
Good name Ariyamangalam M Jagan, Trichy மாவட்டம்.
ஆ ஆ உங்க நேம் சொல்லுங்க.
I am from Trichy, Monisha.
உங்க name? உங்க நேம்? உங்க Name?
Vinayadarshini. Sivadarshini.
ஆ sir, ஒரு திருச்சியிலேருந்து வரீங்க, ரசிகர் மன்றத்துலேருந்து.
ஆம்,
ஓகே, இப்போ வந்து ஆடியோ லான்ச் நடக்க போகுது, ட்ரெய்லரும் அங்கே ஷோ பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது ஒரு சூப்பர் ஸ்டாரும் பேச போகிறாங்க. அந்த ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக?
இல்லை, நாங்கள் ஆயிரம் வார்த்தை அவங்கள பத்தி கோடி வார்த்தை இருக்கு, ரெண்டு வார்த்தைலாம் இல்லைங்க. அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்காதான் நான் எங்க பேச்சு.
வா, சூப்பர், சொல்லுங்க.
அவர் நிறைய இப்போ இந்த கூலி ஆடியோ லான்ச்சு இதில் வந்து இப்போ என் குடும்பத்தோட எ- எங்க அம்மா ரஜினி ரசிகர், நானும் ரஜினி ரசிகர், என் பிள்ளைங்களும் ரஜினி ர- தலைவரோட ரசிகராக இருக்காங்க. அதுங்களோட கு- குழந்தைங்க தலைவருக்கு ரசிகராக தான் இருப்பாங்க. தலைவர் இப்போ எழுபத்தஞ்சில் நடிக்கிறாருன்னா அவரு நூறு வயசுலயும் நடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்போ என் பேர குழந்தையும் பார்க்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து இப்போ ரசிகராக இருக்கிறீங்க. இப்போ பொதுமக்களுக்கு அவர் மூலியமாக ஒரு பர்த்டேக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செஞ்சிருக்கீங்களா? இது ஒரு பெரிய விசேஷம் கொண்டாடிருக்கீங்களா?
நடிகர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசியல் வராதுக்கு முன்னாடியே நல்லதை சொல்லி கொடுத்ததே தலைவர் தான்.
ஓகே,
அவர்கிட்ட நல்லது நாங்கள் செஞ்சாதான் இங்க இடமே எங்களுக்கு.
ஓ
நான் நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் அவரு செய்யறது எப்படி தெரியாதோ அதே மாதிரி தான் நாங்க எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.